சூப்பர் அண்ணா. ரகுமான் அண்ணா, லைவில் உள்ள உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய மாலை வணக்கம் அப்படிங்கிறாங்க ரகுமான் அண்ணா. சூப்பர் அண்ணா. லைக்கை பண்ணுங்க, கமெண்ட்டை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you Anna. Thank you very much அண்ணா. நான் இதில் இதில் வச்சுக்கிறேன் அண்ணா. நலம் நலமறிய ஆவல். இவ்விடம் நான் நலம், அவ்விடம் தங்கச்சி நலம் அறிய ஆவல். சூப்பர் அண்ணா, சூப்பர் சூப்பர் அண்ணா, சூப்பர் சூப்பர். ம், thank you Anna, thank you very much அண்ணா. நான் நலமுடன் இருக்கிறேன் அண்ணா. நீங்களும் நலமுடன் இருக்க இறைவனை வேண்டுகிறேன் அண்ணா. நான் நலம் அண்ணா. இவ்விடம் தங்கச்சி நன்றாக இருக்கிறேன் அண்ணா. சூப்பராக இருக்கே அண்ணா. சூப்பர் அண்ணா. முகிலண்ணா, முகிலண்ணா இன்னும் சாப்பிடலையா? இனிமேல் தான் வேலையை முடிச்சுட்டு போய் சாப்பிடுவீங்களா அண்ணா? மகனே இருக்கீங்களா மகனே? திரு, விடை பெறும் நேரம் வரும்போது சிரிப்பினில் நன்றாக சொல்லிடுவோம் பரவசம். ஹலோ ஹலோ திரு, உங்க சொல்கிறீங்களா இல்லையா? உங்கள் பேரை சொல்லிருங்க. ம் ம் அதுங்களும் எங்கே போகிறீங்க? விடைபெறும் நேரம் வரல, இன்னும் வரல, சொல்லுங்கள். நீங்களா சொல்லிக்கிறதா விடைபெறும் நேரம் வருதுன்னு? ஏன் தம்பி? இது பாட்டா? ஐயையோ, சாரி சாரி. விடை பெறும் நேரம் வரும்போது சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர் சூப்பர். அந்த சாங் பாருங்க அக்கா, என் சேனல் இருக்கு அப்படி சொல்லுங்க. ஆ, அந்த சேனல் அக்கா பார்க்குறேன். உங்கள் ஃபுல் பேரை சொல்லுங்க. திருப்பி சேனலை பாருங்கன்னு சொல்லக்கூடாது, உங்கள் பேரை சொல்லுங்க. சூப்பர் பாட்டு தம்பி, இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிரின்சஸ் நல்லா பாட்டாக போடுவார். இன்னைக்கு ஏதோ வேலை போல் அவர் போயிட்டார். சாரி உங்கள் சேனல் இருக்குது. அந் என்னது சாரி உங்கள் சேனல் இருக்கா? என்ன சொல்கிறீங்க தம்பி? புரியலையே. அக்கா உங்களுக்கு எப்பயோ சப்ஸ்கிரைப் உங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்துட்டேன். சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டேன் அக்கா, ஓகேவா? உங்கள் சே என்னய்யா தம்பி சொல்கிறீங்க? எனக்கு புரியலை. சாரி உங்கள் சேனல் இருக்குன்னா என்னது?
எதுவரை வாழ்க்கை அழைக்கின்றதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். தம்பி திரு, என்னது சாரி? எதுக்கு சாரி? உங்கள் சேனல் இருக்குது, என்ன சொல்கிறீங்க? ஒரு புரியலையே. ராக்கிம்மா இருக்கீங்களா லைவ்ல? ஒன் கே ரீச் அக்கா, நம்ம சேனல் என் சேனல் தான், உங்கள் சேனல் சொன்னேன். திரு, நீங்கள் சேனல் இல்லையா? நீங்களும் சேனல் தானே இல்லையா? ஒன் கே ரீச் அக்கா, நம்ம சேனல் என் சேனல் தான், உங்கள் சேனல் சொன்னேன். அப்படியா தம்பி? அக்கா சேனல் தான் சொன்னீங்களா? இப்போ நீங்கள் சேனல் இல்லையா திரு? என்ன கண்ணை மூடி மூடி பார்க்குறீங்க? என்ன?